ஆளுநர் பெருசா ஜனாதிபதி பெருசா உச்ச நீதிமன்றம் பெருசா அல்லது சட்டமன்றம் பெருசா நாடாளுமன்றம் பெருசா இத்தகைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையிலே இவை அனைத்துமே இந்திய இறையாண்மையோடு சம்பந்தப்பட்டது இன்றைக்கு நம்முடைய நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு இறையாண்மையை நிலைநாட்டி இருக்கிறது மேதகு ஜனாதிபதி அவர்களுடைய அந்த பதவிக்கு உண்டான மாண்பு மேதக ஆளுநர் அவர்களுடைய அந்த பதவிக்கு உண்டான மாண்பு அரசியல் சட்டத்திலே அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து இவற்றையெல்லாம் நிலைநாட்டி இருக்கிறது அதே நேரத்திலே சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களை குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ளே ஒப்புதல் அளிக்க வேண்டும் கிடப்பிலே போடக்கூடாது இத்தகைய சங்கதிகளுக்கு என்ன தீர்வு என்று வருகிற பொழுது மீண்டும் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற வழிமுறையும் என்பதையும் தெளிவுபடுத்தி எந்த குழப்பமும் இல்லை நம்முடைய இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது ஆனால் அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க பாணியில ஏதோ தங்களுக்கு வெற்றி கிடைத்தது போல ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது தீர்ப்பல்ல இது கைடன்ஸ் இது வழிகாட்டுதல் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்தின் கருத்து மட்டுமே அப்படிங்கிற மாதிரி வில்சன் எனவே இந்த கருத்து தீர்ப்புக்கு நிகரானதுதான் இந்திய இறையாண்மை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது மேதகு ஜனாதிபதி மற்றும் மேதக ஆளுநர் ஆகிய இந்திய அரசியல் சாசனப்படி அமைக்கப்பட்ட அந்த பதவி அதனுடைய இறையாண்மை காக்கப்பட்டிருக்கிறது அதே நேரத்திலே சட்ட ரீதியான விஷயங்களும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த தீர்ப்பிலே இருந்து நாம் புரிந்து கொண்டிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையிலே இயற்கை விவசாயிகள் மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணையாக கிசான் சம்மான் நிதி வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி அதை வழங்கி இருக்கிறார் அந்த நிகழ்ச்சியிலே அவர் பங்கெடுக்க வருகிற பொழுது வேண்டுமென்றே திமுக வந்து பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆற்ற மாதிரி வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பிரதமருடைய பாதுகாப்பு அந்த விஷயத்திலே குளறுபடிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பிரதமருடைய உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்துவதற்கு இடத்தை குறித்து கொடுத்து அனுமதி கொடுத்து பிரதமருடைய உருவ பொம்மையை வரை வேடிக்கை பார்த்து அதன் பிறகு அவர்களை மண்டபத்திலே கொண்டு போய் ஒரு சடங்காக விடுதலை செய்திருக்கிறார்கள் திமுக அரசாங்கம் தூண்டிவிட்டு தான் திராவிடர் கழகம் மற்றும் தமிழ் புலிகள் போன்ற அமைப்பு எப்படி ஆளுநருக்கு எதிராக கல்வீசும் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தார்களோ தர்ம ஆதீனத்திற்கு செல்கிற பொழுது அதே மாதிரி தான் இதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க மிக முக்கியமான விஷயம் பிரதமரை கொலை செய்துவிட வேண்டும் தீர்த்து கட்ட வேண்டும் என்று பேசுறான் பேசலாம் திமுக செயலாளர் இதுவரைக்கும் அந்த செயலாளர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல பிரதமரை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலும் சரி பாதுகாப்பு குளறுபடி மேதகு துணை ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்தார்கள் கோவைக்கு பாதுகாப்பு குளறுபடி அதே போல நம்முடைய பிரதமர் வருகிற பொழுதும் பாதுகாப்பு குளறுபடியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த விஷயத்திலே தரையிட வேண்டும் ஏற்கனவே ரெண்டு அதாவது அத்வானிஜி அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள் இமாமலி பைப்பெடிகுண்டு அதே மாதிரி பார்த்தாங்க கருணாநிதி கூட்டத்தில் பார்த்தாங்க ராஜீவ் காந்தியை அதே மாதிரி தான் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்ய சதி திட்டம் தீட்ட கூடியவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகத்தையும் கொடுப்பதோடு மட்டுமல்ல அந்த கொலை சூழலை தமிழகத்திலே உருவாக்கி வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டிய ஸ்டேன்ஸ் பாதிரியார் அவருக்கு உருவச்சிலையை போய் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் கனிமொழி திறந்து வைக்கிறார்கள் பிரதமரை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டினவனுக்கு எங்காவது இந்தியால இந்த மாதிரி நடக்குமா திராவிட முன்னேற்ற கழகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த ஆட்சியை பயன்படுத்தி மு க ஸ்டாலினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவருடைய நிழல் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள் இந்த ஆட்சியின் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான அந்த கொலை சூழலை இங்கே உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதை விசாரிக்கணும் தேசிய புலனாய்வு இதை விசாரிக்கணும் மத்திய அரசு இதிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் எப்பொழுது பிரதமர் வந்தாலும் கருப்பு பலூன் விடுறது கருப்பு கொடி காட்டுறது கடுமையாக நரேந்திர மோடி அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்று என்று பேசியவன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை சொன்னால் அப்படி பேசியவருடைய வீட்டை இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் முற்றுகையிடுவார்கள் என்று இந்த நேரத்தில் அறிவிக்கின்றேன் அடுத்ததாக பிரதமர் மோடி நம்முடைய விவசாயிகளுக்கு தமிழகத்துக்கு தமிழகத்திலே நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிஷான் அட்டை மூலமாக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் ஒரே நேரடியாக பயிர் காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது தமிழகத்திலே மத்திய அரசு விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது விவசாயிகளுக்கான அந்த வளர்ச்சி திட்டங்களை இங்கே வந்து அறிவிக்கின்ற பொழுது எந்த விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியிலே போராடினார்களோ அவர்களே இன்றைக்கு மனம் மாறி பாரத பிரதமருக்கு பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை திசை திருப்பக்கூடிய வகையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த கடிதம் மதுரை மற்றும் கோவை இந்த ரெண்டுக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்து விட்டது அந்த கடிதத்துல சில பகுதிகளை மட்டும் நம்முடைய முதலமைச்சரே வெளியிட்டு ஏதோ தமிழகத்தை பிரதமர் மோடி புறக்கணித்து விட்டார்னு மோடி விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை மக்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு இப்படி ஒரு தசை இருக்கிறார் உண்மையில நீ திட்டத்தை தயாரிச்சு கொடுத்ததுல உன்னுடைய திட்ட அறிக்கையில பல ஓட்டைகள் இந்த மதுரை சென்னை இந்த ரெண்டுக்குமான மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் திட்டம் பரிசீலனையில் உள்ளது அது வந்து முழுமையாக ரத்து செய்யப்படவில்லை அப்படிங்கிறத இன்னைக்கு மெட்ரோ ரயில் சென்னை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல விமான நிலைய விரிவாக்கம் அதற்கான நிலம் கையகப்படுத்துதல் திமுக தான் இடையூறு மெட்ரோ ரயில் திட்டம் வரக்கூடாது என்பதற்காக திமுக தான் இடையூறு பண்ணுது நீ சரியா திட்டம் அறிக்கைய தவறுகள் இல்லாம சரியான அறிக்கையை கொடுக்கணும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இருக்கிறது உடனே அந்த கடிதத்தை கோவையிலும் மதுரையிலும் எதிர்ப்பு என்கிற ஒரு வதந்தியை அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன் மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே கார்த்திகை தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று கடந்த நாற்பது ராஜகோபாலன் இந்த மதுரையிலே உயிர் தியாகம் செய்த தியாகி காளிதாஸ் இவர்கள் எல்லாம் அந்த காலத்திலேயே வழக்கு நடத்தி உச்சில தீமயத்திற்கு எந்த தடையில் தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கிறோம் ஆனாலும் இன்றைக்கு அந்த தடையை ஏற்படுத்தி நீதிமன்றத்தையே ஏமாற்ற மக்களை ஏமாற்ற மோட்ச தீபம் இடத்துல தீபம் போட்டுட்டு அறநிலையத்துறை ரெட்டைவேடம் வேடம் கொண்டிருக்கிறது இன்றைக்கு நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேரில சென்று ஆய்வு செய்து செய்திருக்கிறார் ஏன்னா எந்த அதிகாரியுமே தைரியமா சொல்ல மாட்டேங்கிறார் அதனால இவரே நேரில் போயிருக்காரு ஆகவே இந்த முறை நீதிமன்ற உத்தரவுப்படியும் அல்லது ஜனநாயக அறப்போராட்ட நடவடிக்கைகளின் மூலமாகவும் திருப்பரங்குன்றம் மலை அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் பீகார் அரசியல் வெற்றி தமிழகத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்த்து இருக்கிறது இந்த பீகார் மாதிரி தான் தமிழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது கருத்து கணிப்புகள் நீங்க பாருங்க அதிமுக கூட்டணி வெல்லும் என்கிற கருத்து கணிப்புகள் எல்லா இடத்திலும் வந்துகிட்டு இருக்குது தோல்வி பயத்திலே மு ஸ்டாலின் அவர்கள் மக்களை திசை திருப்புவதற்காக எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லை அப்படி இப்படின்னு பல்வேறு விஷயங்களை வைத்து திசை இருக்கிறாரு பீகார் வெற்றி தமிழகத்திலே தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் புதுடெல்லியிலே நடந்த கார் குண்டுவெடிப்பு அந்த குண்டுவெடிப்பிலே பதிமூணு பேர் பலி கார் குண்டுவெடிப்பு தமிழ்நாட்டுக்கு பகவத்கீதை குண்டு பைப் குண்டு பல குண்டு ஏற்கனவே இருக்குது இங்கிருந்து போனவன் தான் பல வேலைகளை செஞ்சிருக்கிறான் முப்பது வருடங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் நான் ஆந்திராவிலே பயிற்சி கொடுத்தேன் பல பயிற்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கீதியில குண்டு செஞ்சு அனுப்பணும் என்னையே தமிழகத்திலே விசாரிக்க வேண்டும் புதுடெல்லி குண்டு வெடிப்பு குறித்து திருமாவளவன் அது அமித்ஷாவே வச்சிருப்பாரு தேர்தலுக்கு தேர்தல் குண்டு வெடிக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சுந்தரவள்ளி இவங்க எல்லாம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க இவர்கள் மீதெல்லாம் என்னைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இந்த குண்டு வச்சவன் பூரா படிச்சவனா இருக்கான் பல்கலைக்கழகத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறான் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் டாக்டரா இருக்கிறான் ஒரு டாக்டர் உயிரை காப்பாற்றுவான் இந்த டாக்டர் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்றான்னா புதுசா ரசாயன குண்டு தயாரிச்சிருக்கிறான் பாருங்க நிறம் இல்லை மனம் இல்ல பிரசாதத்துல கலந்து கொடுத்துட்டா அதை சாப்பிட்டா எல்லாத்துக்கும் ஆன்ம போயிரும் ரசாயன தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருக்க தமிழகத்தில் மதரசா கல்வி இதை வந்து கண்காணிக்கணும் இந்த மதரசா கல்வி மருத்துவம் படிச்சாலும் அவங்க விட மாட்டேங்குது ஏற்கனவே அசாமில் மதரசா கல்வி தடை செய்யப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்திலே மதரசா கல்வி மாறி அவங்களுடைய அந்த மாநில பாடத்திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள் தமிழகத்திலும் அத்தகைய சூழலை ஏற்படுத்த வேண்டும் ஜோசப் விஜய் அவர்கள் மீண்டும் சேலத்திலே பிரச்சாரம் செய்வதற்காக அனுமதி கேட்டிருக்கிறார் தேர்தல் இந்து மக்கள் கட்சி சார்பிலே கோரிக்கை புகார் மனுவை அனுப்பி இருக்கிறோம் அரசியல் பதிவை ரத்து செய்ய வேண்டும் கிடையாது தேர்தல் கமிஷன் விதிமுறைகளின்படி தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி ஒரு நிகழ்ச்சி கூட நடத்தல பதினெட்டு வயது பூர்த்தியானவங்களுக்கு தான் கட்சி ஆனா தாவேக்கா கூட்டத்தில் கை எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க அவங்க எல்லா நிகழ்ச்சிகளையும் சட்டம் ஒழுங்கு வன்முறை உயிரிழப்பு நாற்பது பேர் செத்து போயிட்டான் போட்டிருக்கிறாங்க ஆளுங்கட்சி ஆனா அவங்களை கைது செய்யல நடவடிக்கை எடுக்கல யார் தான் நாற்பது பேர் அந்த மரணத்துக்கு நீதி என்ன இந்த குற்றத்துக்கு காரணம் யாரு வெக்கமா இல்லையா சிபிஐக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் நான் ஏன் நடவடிக்கை எடுக்கல இந்த மரணங்களுக்கு காரணம் யாரு தாவே கவா தாவே நடவடிக்கை சரி அந்த இடத்துல சட்டம் ஒழுங்கி சரியாக பராமரிக்காமல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுகவா திமுக மேல நடவடிக்கை அரசு அதிகாரி இன்னொரு நடவடிக்கை எடு நாற்பது பேர் செத்து போயிருக்கான் மறுபடியும் அவன் கூட்டத்துக்கு போடுறாங்களாம்

ஆகவே அந்த நிகழ்ச்சியை நீதிமன்றமும் தடை செய்ய வேண்டும் காவல்துறையும் தடை செய்ய வேண்டும் திமுக பயந்து திமுக திமுக தூண்டிவிட்ட டூல் கிட்ட தான் ஜோசப் விஜய் திமுக வேற தாவேக்க வேற அல்ல ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக ஒரு நடிகனை தயார் செய்யும் கடந்த தேர்தலே மக்கள் நீதி மையத்தை தயார் செய்தது கமலஹாசனை வைத்திருந்தது இப்ப கமலஹாசன் என்னங்கிறாரு நான் ரிமோட்டை ஏன் உடைச்சேன்னா வேற அவனால் தூக்கி போயிருவானு உடைச்சாக்கிறேன் நீ கையில் இருக்க டார்ச் லைட்ல கரைஞ்சர் டிவி உடைச்சி போட்டி இப்ப என்னங்கன்னா ரிமோட்டை உடச்சிட்டேங்குறது அந்த ரிமோட்டை யார் யார் தூக்கிட்டு போனா ஜோசப் விஜய் தூக்கி போயிட்டாரா அதே கமலஹாசன் தான் இப்போ ஜோசப் விஜய் என்னெல்லாம் திமுக சொல்லுதோ அவையெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கம் என்ன பிஜேபி பக்கம் ஏடிஎன் கே பக்கம் ஓட்டு போயிடக்கூடாது ஓட்ட பிரிக்கிறதுக்காக திமுகவினுடைய டூல் கிட்டா தான் ஏன் விஜய் மேல நடனிக்கெடுக்க தயங்கா அதனால இந்த விஜய் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்தில் முன்வைக்கின்றேன் சீமான் அவர்கள் சனாதன இந்து தர்மம் காப்பதற்காக சனாதன இந்து தர்மம் தான் மாட்டை காப்பாற்றணுங்குது மாடுகளுக்கு மாநாடு போட்டிருக்கிறாரு ஆனா இன்னொரு பக்கம் வெளிவேசம் மாட்டை தான் உனக்கு வந்து சக்தி வரும் மாடு வளர்த்துறதே திங்கிறது தாங்க இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு தண்ணீர் மாநாடு இன்னொரு பக்கம் மலைகளை காப்பாற்ற மாநாடு இப்ப கடலமா மாநாடு இந்த மாநாடு எல்லாமே சனாதன இந்து தர்மம் சம்பந்தமானதுதான் ஆனா அதுல இளைஞர்கள் யாரு ஏமாந்து விடக்கூடாது சீமானவர்கள் யார் அப்பாங்கிறாரு கோவையில குண்டு வச்ச பாச்சாவ அப்பாங்கறாரு இறைமகன் இயேசுவின் மீது ஆணையாக இயேசு இறைவன் எங்க முருகன் முப்பாட்ட அவர் எதை கொண்டு வந்து திணிக்கிறார் பாருங்க முஸ்லிம்களோடு உரையாடல் கிறிஸ்தவர்களோடு உரையாடல் ஆனா இந்துக்களுக்கு எதிர்ப்பு சீமான் நிலைப்பாடு தமிழ வேற மறைமுகமாக கிறிஸ்துவத்தை திணிப்பது நடத்தி கூடங்குளம் அணு உலையை எதிர்க்கிறாராம் சர்ச்சு சொல்லி இருக்கிறான் தமிழ்நாட்டுக்கு மின்சாரம் வேண்டாம் மின் உற்பத்தி கூடாது இப்ப சீமான் எஜமான் சீமான தான் சொல்லுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் துறைமுகம் வேண்டாம் சர்ச்சு தான் போராடுது சர்ச்சோட அந்த கருத்த சீமான் போராடு துறைமுகம் வேண்டாம் துறைமுகம் கேரளா போயிடுச்சு ரோடு போட வேண்டாம் சர்ச்சு சொல்லுது ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் சர்ச்சு சொல்லுது அதை சீமான் செய்யறாரு இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவதாரம் சீமான் யார் அவருக்கு எஜமானன் இந்த சர்ச்சுகள் தான் அவருக்கு எஜமானன் ஏன்னா அவர் செபஸ்டியன் சீமான் அவர் யாக்கோபு மகன் ஆனா வெளியே மாநாடு அறிவியல் தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் கூடங்குளம் அணு உலை பாதுகாப்பானது அதுல மின்சாரம் தயாரிச்சா நல்லது ஆனா இவர் என்னங்கிறாரு அங்க மின் உற்பத்தி கூடாது கடல்ல மீன் செத்து போயிரு பொய்யான தகவல் வளர்ச்சிக்கு எதிரான அரசியலை சீமான் முன்னெடுத்திருக்கிறார் வெளியே பேசுறது பார்த்தா வளர்ச்சியா தெரியும் நல்ல என்டர்டெயின்மெண்டா இளைஞர்களை கவர்ற மாதிரி பேசுறாரு ஆனா உள்ள ஆராய்ச்சி பண்ணி பாருங்க அது முழுக்க முழுக்க பிரிவினைவாதம் தேச விரோதம் எனவே சீமான் அவர்கள் குறித்து எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் ஏன்னா சீமான் ஏற்கனவே காஷ்மீர் பிரிவினைவாதி யாசின் சினிமா அளிக்க வந்து தமிழ்நாடு தனின்னு பேசுறவர் அதனால சீமான் விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றே கார்த்திகை தீபம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே மலை உச்சியிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் அதே போல திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப நிகழ்ச்சி உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு இந்த விஐபி மட்டும் அனுமதிங்கிற அந்த கலாச்சாரத்தை முறியடித்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் போதிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் பக்தர்கள் எல்லாம் போறாங்க பெரும் கூட்டம் அடிப்படை வசதிகளை மறுக்கிறது ரெண்டு விஷயத்தை சொல்றாரு ஏவ வேலை திருவண்ணாமலை ரொம்ப பழைய மலை ஆகி போச்சு திருவண்ணாமலை பலமா இல்ல அதிகமான கூட்டம் தேவை ஆபத்துங்கிறாரு இன்னொருத்தர் இன்னொருத்தர் என்ன தெரியுமா சொல்றாரு சபரிமலை போய் எல்லாம் தண்ணியில குளிக்காதீங்க மூளைய திங்கிற அமீபா வருது ஜாக்கிரதையா இருங்க அதுக்கான வசதிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்யுங்க ஸ்டாலின கூப்பிட்டு சபரிமலை ஐயப்பன் மாநாடு கம்யூனிஸ்ட் காரன் நடத்தும் போதே எங்களுக்கு சந்தேகம் உண்டு அந்த மாநாட்டில் போய் கலந்துகிட்டு வந்தாரு ஐயப்ப பக்தர் தான் நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அங்க கேரளால இருந்து வர்றவங்களுக்கு ஒரு இல்லம் கட்டி வச்சிருக்கிறாங்க கர்நாடக பவன் இருக்குது ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர்கள் அங்கே தங்குவதற்கு ஒரு நல்ல இடத்தை தமிழக அரசு உங்களுக்கு நட்பு தானே கம்யூனிஸ்ட் அரசு தான் இருக்குது அங்க நடத்துங்கள அங்க ஒரு நல்ல இல்லம் கட்டுங்க போகின்ற வருகின்ற வழிகளில் எல்லாம் ஐயப்ப பக்தர்களுக்கு தங்குமிட வசதி அன்னதான வசதி செய்து கொடுங்கள் கையெழுத்து இயக்கம் இந்து மக்கள் கட்சி ஏழை ஐயப்ப பக்தர்கள் அச்சு போறவனுக்கு நீங்க மானியம் கொடுக்குறீங்க ஏழை ஐயப்ப பக்தர்கள் ஒரு மாவட்டத்துக்கு ஐயாயிரம் ஏழை ஐயப்ப பக்தர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை யாத்திரை உதவி தொகை இந்த அறநிலையத்துறை கொடுக்க வேண்டும் ஐயப்ப பக்தர்கள் கூட எல்லா இடத்துலயும் இருக்கு சுங்க கட்டணத்துல விலக்கு கொடுக்கணும் ஐயப்ப பக்தர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் இலவச தரிசனம் கொடுக்கணும் இதை வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க கேள்வி இருந்தா கேட்கணும் ஏற்கனவே மீனாட்சி அம்மன் கோவிலில் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க பிரசாதங்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் திருவண்ணாமலைன்னா திருநீற்று பிரசாதம் பழனினா பஞ்சாமிர்தம் திருப்பதினா லட்டு அதே மாதிரி அன்னை மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் இந்த பிரசாத ஸ்டால்கள் விட்டு அவங்க எல்லாம் விளைய அறநிலையத்து அனுமதியோடு ஏத்துறாங்க அறநிலையத்துடைய அனுமதியோட தான் ஏத்துறாங்க ஆகவே இந்த விலையேற்றத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் இப்ப நீங்க போய் அதை அமுல்படுத்த கூடாதுன்னு நாம பேச்சுவார்த்தை நடத்தி போராட்ட அறிவிச்சதுனால பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க இந்து திருக்கோவில்களிலே பிரசாதத்தினுடைய அந்த விலையை உயர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் உயர்த்தினால் கடுமையான போராட்டம் நடத்துவோம் என்பது இந்த நேரத்திலே தெரிவித்துக்கொள்கிறார் இல்ல மிக தவறு இந்த தமிழ்நாட்டுல அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருவாய் ஒன்னு டாஸ்மாக் டாஸ்மாக் வருவாயை விட அதிகம் நம்முடைய அறநிலையத்துறை கோவில்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் நீங்க திருவண்ணாமலை மிக அதிகமான வருமானம் அதெல்லாம் முதல்நிலை கோயில் அதே மாதிரி தான் மதுரை மீனாட்சி வருமானத்தின் மூலமா நீங்க பல நல்ல சேவைகளை செய்யலாம் இந்த வருமானத்தை பூரா எடுத்துக்கிட்டு அங்க வந்து சர்ச்சு வருமானம் கிறிஸ்தவ சபை நிர்வாகம் அரசு தலையிட முடியாது மசூதி வருமானம் நிர்வாகம் பண்ணுது அரசு தலையிட முடியாது கோவில் வருமானத்தை மட்டும் போர்வையில் அரசாங்கம் எடுத்துக்கொள்வது என்பது கண்டிக்கத்தக்கது வந்து தீர்ப்பிலே தெளிவுபடுத்தி இருக்கிறது கோவில் வருமானத்தை கோவில் பணிகளுக்கு தான் செலவிடும் பல இடங்கள்ல அவசர அவசரமா உதயநிதி தேதி கிடைச்சிருச்சு சேகர்பாபு தேதி கிடைச்சிருச்சு கருணாநிதி தேதி கிடைச்சிருச்சு துர்கா மா தேதி கிடைச்சிருச்சு அதுக்கு தகுந்தபடி கும்பாபிஷேகத்தை அவங்க வந்து பண்றாங்க கும்பாபிஷேகம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோயிலில் கும்பாபிஷேகமா இருக்கலாம் பல இடங்களில் கோவில் கும்பாபிஷேகங்கள் நடக்குது அவங்க சாதனையாக சொல்லிக்கிறாங்க ஐயாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் பண்றது அரசாங்கத்தோட வேலை அல்லங்க அது பக்தர்கள் அவங்க பணத்துல அவங்க உபயத்துல தான் கும்பாபிஷேகம் நடக்குது ஒரு ஒரு பைசா கூட அரசு கொடுக்கறது இல்லை ஆகவே நம்முடைய கும்பாபிஷேகங்கள் நடக்கிற பொழுது திருப்பணிகள் முழுமையாக பூர்த்தி அடைந்த பிறகு கும்பாபிஷேகம் செய்யணும் அரசியலுக்காக கும்பாபிஷேகங்கள் செய்யக்கூடாது நம்முடைய அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலே வசந்தராயர் மண்டபம் போர்க்கால அடிப்படையிலே புனரமைக்கப்பட வேண்டும் இப்பவே தாமதம் தான் ஏற்கனவே அன்னை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்கள் கோபுரத்தை விட உயர அல்லது கோபுரத்தை மறைக்கக்கூடிய இத்தகைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் நீதிமன்றமே தெளிவாக இருக்கிறது வசந்தராயர் மண்டப திருப்பணி முடியாம நாம வந்து அந்த கும்பாபிஷேக பணியை நடத்துவது என்பது அது தெய்வகுத்தமாக மாறும் எனவே ஆட்சியாளர்கள் இது விஷயத்திலே அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறது அது வந்துங்க முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிலும் அதெல்லாம் ஆகம விதிமுறைகளுக்கு முரணானது அது அரசாங்கத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்கள் நீதி மையம் கமலஹாசன் தாவேக்கா ஜோசப் விஜய் எப்படி சொல்ல முடியும் இப்ப இந்த ஜோசப் விஜய் அங்கிள்னு கூப்பிடுறாரு இல்லீங்களா நான் அண்ணா வைகோல கோ அங்கிள் நீங்க கூப்பிட்டீங்களேன்னு இதை விட கோவமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார் ஆனா அவரே இன்னைக்கு எங்க இருக்காரு அதே இன்னைக்கு ஜன நாயகன் படம் யாருக்கு வித்துருக்குறாங்க சேட்டலைட் உரிமை யாருக்கு புரியுதுங்களா தெரிஞ்சுக்கிங்க இவங்க டூல் கிட்டு தான் இவர் மட்டும் டூல் கிட் இல்ல இப்ப டிவி கே இப்ப டிவி கே வந்திருக்குது இன்னொரு டூல் கிட் என்ன என்ன என்னது திராவிட வெற்றிக் அது தமிழக வெற்றிக் இது திராவிட வெற்றி இதுவும் ஒரு டூல் கிட் தான் ஆனா அந்த டூல் கிட் என்னன்னா திமுக அரசியல் சித்து விளையாட்டு எல்லாமே வைகோவையும் வச்சுக்குவாங்க என்னங்க சத்யாவையும் வச்சுக்குவாங்க திமுக அரசியல் சித்து விளையாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு நாள் தெரியாதா மல்லை சத்யாவுக்கு இருநூத்தி கோடி ரூபாய் வைகோ வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு வைகோவுக்கு வந்து சாராய உற்பத்தி ஆலை இருக்குது இதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா புலவர் சரந்தியப்பனுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா அவர் நாஞ்சில் சம்பத்துக்கு எவ்வளவு நாளா தெரியாதா தெரியாமையா வைகோவ அகவாழ்வில் தூய்மை பொது வாழ்வில் நேர்மை லட்சியத்தில் உறுதி இத்தனைக்கு அப்புறமும் நடைபயணம் போறாரு எங்க என்ன வைகோ போதை பொருள் வந்து விடுவிக்கிறாரா திமுக கிட்ட இருந்து நாட்டை விடுவிப்பா முதல்ல இந்த போதை பொருளுக்கெல்லாம் யாரு எஜமான் யாரு சாராய கமணி நடத்துறது யாரு இந்த போதை பொருளுக்கு அயலக அணி ஜாபர் சாதிக்கு யாரு அயலக அணி தானே அவர் அது வைகோ அவருடைய அரசியல் பிழைப்பு அதுல சரியான பங்கு கிடைக்கல இப்ப சமீபத்தில் ஒரு கருப்பு தெரிவிச்சாங்க அதிமுக இருந்தவங்க எல்லாம் திமுக வந்துட்டாங்க அவங்க எல்லாம் நல்ல வேலை செய்யறதுனாலதான் திறமையானவங்களா பார்த்து முதலமைச்சர் பயன்படுத்திக்கிறாரு என்ன திறமை செந்தில் பாலாஜிக்கு என்ன திறமை முதல் குடும்பத்துக்கு தேவையான பங்க கொடுத்துறாரு அது செந்தில் பாலாஜியுடைய திறமை புரியுதுங்களா அதே மாதிரிதான் திமுக இருந்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன் கே என் நேரு இப்போ அவங்க மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு அவங்க தனி ஸ்டாலின் நிகரான தலைவர்கள் ஆனா அதிமுக இருந்து வந்தாங்க பாத்தீங்களா இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் சம்பாரிச்சு அப்படியே இது நான் சொல்லலீங்க உங்க ஊர் மந்திரி சொல்லி அமெரிக்கா ரிட்டர்ன் மாப்பிள கணக்குள்ள நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொன்னாரு முப்பதாயிரம் கோடி ரூபா அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணிட்டாங்க அதனால அதிமுக இருந்து திமுக வந்து மந்திரியா இருக்கிறவங்க எல்லாமே முதல் குடும்பத்துக்கு வேண்டிய அந்த பணத்தை பங்க கொடுத்துறாங்க அதனால அவங்க எல்லாம் மந்திரிகளா இருப்பாங்க காலத்துக்கு மந்திரியா இருப்பாங்க வைகோல்லாம் இது மாதிரி நிறைய நடைபயணம் நடத்தணும் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் வைகோ வந்து யார் யாரையோ எடுத்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு இப்ப அவருடைய அரசியல் வந்து மல்லை சத்யாவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தந்தை சிச்சனுக்கு கூடிய அளவுக்கு மாறி இருக்குது வைகோவை ஏற்கனவே திமுக சிலுவையில் அரைஞ்சிருச்சு எந்த வைகோ திமுகவை எதிர்த்து எந்த வைகோ வாரிசு அரசியலை எதிர்த்து வந்தாரோ அந்த வைகோவே இன்னைக்கு எங்க இருக்கிறாரு திமுக ஒரு எம்பி பதவிக்காக மகனை எம்பி ஆக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த வைகோவை திமுக இருக்கிறாரு அதனால வைகோ நடைபயணம் செய்ய வேண்டியதுதான் அதாவதுங்க மதுரை மாநாட்சி மேயர் இல்லாத மாநகராட்சியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் திமுக உள்ளாட்சி எல்லா இடத்துலயும் ஊழல் பல நகராட்சிகள் திமுக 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 மேயரையே இங்க உங்களுக்கு தெரியும் உலக புகழ் பெற்ற ஊழல் மாநகராட்சி ஊழல் மாநகராட்சி பணிகள் மாநகராட்சி சொத்து வரி விதிப்புல அந்த ஊழல் இதெல்லாம் நடைபெற்று இன்றைக்கு அந்த ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக இங்க இருக்கிறாங்க அதனால இதெல்லாம் இன்னொரு ஆறு மாசத்துல இந்த பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு வந்துடும் நிரந்தரமா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க இல்ல அவர் வந்துங்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான கோவில் திருப்பணி மகா பெரியவருக்கு மதுரையிலே திருக்கோயில் திருப்பணி செய்து கொண்டிருக்கிறார் மதுரையின் அட்சய பாத்திரம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல அவருடைய பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பது இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி